இந்த நிகழ்வு முன்னேறி வரும்பொழுது மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வோடு ஒரு இணைப்புச் சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு சற்று வலுவாக மேற்கு நோக்கி வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் தம்புள்ளை, கண்டி, பதுளை, பனாமா, அம்பாந்தோட்டை, காலி, கோட்டை, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நிகழ்வு மேலும் முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மேலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து வடக்கே முன்னேறி திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி தரையேறி மேலும் தேக்கம் அடையாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி மன்னிக்கணும் மார்ச் இரண்டாம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து இலங்கைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு மூன்றாவது வாரத்திலும் ஒரு நிகழ்வு வந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிகழ்வுகளின் காரணமாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதத்தில், ஏப்ரல் மே மாதத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கோடைமழை.